ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் செயலாளர் நாயகம் ஹசன் அலி தலைமையில் நேற்று பொத்துவில் பகுதியில் கூட்டம் ஒன்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற இந்த கட்சிக்காக எனது உயிரை தியாகம் செய்வேன், முழுமையாக தியாகம் செய்வேன் என்று மறைந்த தலைவர் அஷ்ரப் அவர்களுடன் மரண சாசனம் எழுதி கொடுத்த ஒரே காரணத்திற்காக இப்பொழுது நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். அதுவும் இந்த கட்சி, இந்த கட்சி தலைமை என்னை படுமோசமாக அவமானப்படுத்தி அந்த கூட்டத்திலிருந்து என்னை துரத்தியதற்கு பின்பும் நான் இந்த மஞ்சள் நிறத்தோடும் பச்சை நிறத்தோடும் மரச் சின்னத்தோடும் உங்கள் முன்னே காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த கட்சியை உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செய்து காப்பாற்றுங்கள். ஒரு கூட்டம் இந்த கட்சியின் உண்மையான அந்த சாறை சாறை உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வெகு விரைவிலே சாறு இல்லாத இனிப்பில்லாத ஒரு கட்சியாக இந்த கட்சி அழிந்து போகக்கூடிய ஒரு சூழலுக்கு இப்பொழுது போய்கொண்டிருக்கின்ற சோழர்களே, முஸ்லிம் காங்கிரசுடைய கட்டாய உயர்பீட கூட்டம் கொழும்பிலே வெளியிலே காடையர்களை வைத்துக் கொண்டு நடத்துகிறார்கள். உள்ளுக்கு போகக்குள்ள ஒரு ஆள் இருந்து இந்த ஆட்களை எல்லாம் காட்டினது என்னென்ன ஆட்கள் தான் சொல்லி உள்ளுக்கு பிரச்சனை பட்டா வெளியே வந்து அடிக்கிறது.
தேர்தல் காலங்களில் நாங்கள் அந்த காலத்திலும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமாக பல ரூபாய்கள், பல ரூபாய்கள் அல்ல கோடி ரூபாய்கள் அவர்களுக்கு சன்மானமாக வழங்கப்பட்டிருந்தது. இதை பார்க்கின்ற போது இவர்களுடைய பக்கத்துக்குள் மக்கள் இருக்கின்றார்களா என்ற கேள்வி நோக்கப்படுகின்றது. இவர்களுக்கு கோடி பணங்களை கொடுப்பதன் நோக்கங்கள் என்ன?
பதினெட்டாவது சரத்திற்கு கையொப்பமிடப்படும் பொழுது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் ஒரு ஆயிரம் ஏக்கர் காணி விடுதலை செய்யப்பட்டிருந்ததா? அதை பெற்றிருக்கலாம். ஒரு கரையோர மாவட்டத்தை பெற்றிருக்கலாம். திவிநெகும என்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான ஒரு சட்டமூலத்தை அவர், திவிநெகும சட்டமூலத்தை அவர் இயற்றினார், அதை பிரகடனப்படுத்தினார் என்ற ஒரு குற்றத்துக்காக முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களுக்கு உதவி செய்ததற்காக சிராணி பண்டாரநாயக்கா அவர்கள் வெளியேற்றப்பட்டார் அரசாங்கத்தை விட்டு. அவ்வாறான வெளியேற்றத்தின் போது கூட நமது தலைமை எங்களது செயலாளர் நாயகத்திடம் நான் அவ்வாறான ஒரு இம்பீச்மெண்ட்டுக்கு கையொப்பம் வைக்க மட்டம் அண்டை கூடிவிட்டு அவர் அடுத்த நாளே அந்த இம்பீச்மெண்ட்டுக்கு கையொப்பமிட்டார். அவ்வப்போது மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு அடிபணிந்து கைகட்டி அச்சமுடன் காணப்பட்டார் நமது கட்சியின் தலைமை என்பதை நான் ஆணித்தரமாக கூற வேண்டும்.
அங்கே கேள்விகளுக்கு இடமில்லை, கேள்விகள் கேட்க முடியாது. நாங்கள் நீண்ட காலமாக அதுக்குள்ளே போராடி இருக்கின்றோம், உண்மையை நேர்மையாக பேசி இருக்கின்றோம். ஆனால் தீர்மானமாக அவை வருவதில்லை என்பதனால் இனி இந்த வாக்களிக்கின்ற மக்களுக்குள்ளே.